உங்களுக்கு புற்றுநோய் வந்த விஷயம் மக்களுக்கு தெரியும். ஆனால் அது எப்பேற்பட்ட புற்றுநோய், அதோட வீரியம் என்ன, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க?
பிரஸ்ட் கேன்சர்னு வந்துட்டு பிரஸ்ட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து ஷோல்டர் வரைக்கும், இந்த அக்குள் வரைக்கும் அறுத்து வச்சுருப்பாங்க. எனக்கு அதை பார்த்தாலே கொடுமையாக இருக்குன்னு வச்சுங்களேன்.
நடிகர் நடிகைகளுக்கு பிரச்சனை அப்படின்னா சங்கம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
இல்லை, நிறைய பேர் எனக்காக போய் பேசி லெட்டர்லாம் கூட கொடுத்தாங்க. நிர்வாகத்தில் ஃபண்ட் இல்லை. அதுக்கப்புறம் வேறு என்ன பேச முடியும்? நிர்வாகத்திலே ஃபண்ட் இல்லை, நடிகர் சங்கமே கஷ்டப்படும் போது எனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்க?
இப்போ விஜயகாந்த் சார் மட்டும் இருந்திருந்தார் அப்படின்னா, it means ஆக்டிவாக பழைய மாதிரி இருந்திருந்தார் அப்படின்னா உங்கள் பிரச்சனை எப்படி சார்ட் அவுட் பண்ணியிருப்பார்?
அதான் சொல்கிறேன், நான் யார் இந்த மாதிரி நான் பேட்டியே கொடுத்துருக்கோன்னா, இந்த மாதிரி என்ன பிரச்சனைன்னா அவரே எல்லாமே எனக்கு பண்ணி கொடுத்துருப்பாரு.
ஒரு மார்பகம் போயிடுச்சு, இன்னொன்று தான் இருக்கே, வீடியோ கால் வா, ஆபாசமாக பேசலாம், இது போலாம் சொல்லி உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்களா?
உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க தான் கேட்குறேன் நான். சரிங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நான் உங்களுக்கு 5 லட்ச ரூபா கொடுக்கறனால எனக்கு என்ன யூஸுங்க? உங்களுக்கு ரைட் சைடில் தானே ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, நம்ம வீடியோ சேட்டிங் பண்ணலாம், லெஃப்ட்டில் வந்து உங்கள் பிரெஸ்ட்டு காமிங்க அப்படின்னு கேட்குறேன். இப்போ அவன்லாம் வந்து தாய் வயிற்றுல பிறந்தானா கஷ்டமாக இருக்குது.
வணக்கம் maayam studios நேயர்களே. இந்த பக்கம் இருக்கிறவங்களும் அந்த பக்கம் இருக்கிறவங்களும் வெவ்வேறு ஆட்கள் கிடையாது, ரெண்டு பேருமே ஒன்று தான். நடிகை சிந்து அவர்கள் angadi theru படத்தில் இவங்களுக்கு ரொம்ப நல்ல பேர் கிடைச்சது. இண்டஸ்ட்ரியில் பல படங்களில் நடிச்சிருக்காங்க. ஆனால் பெரிய பேர் கிடைச்சது பார்த்தீங்கன்னா angadi theru அப்படின்ற படத்தில் தான். இப்படி இருந்த சிந்து அவர்கள் தான் இப்போ இவ்வளோ கவலைக்கிடமாக இருக்காங்க. மார்பக புற்றுநோய் பெண்களுக்கு ரொம்ப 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 கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு புற்றுநோய்னா அது மார்பக புற்றுநோய். உங்களுக்கு இவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இவங்களோட ஜிபே நம்பரை கொடுத்துருக்கேன் அண்ட் இவங்களோட வங்கி கணக்கையும் கொடுத்துருக்கேன். அந்த விவரங்களுக்கு நீங்கள் டைரெக்டாக பணத்தை அனுப்பிச்சி விட்டுடலாம். எவ்வளோ நீங்கள் பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரிங்க, final decision it's up to you. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
அக்கா, இப்போ சினிமாவில் இருக்க நடிகர் சங்கத்தினர் மட்டும் கிடையாதுக்கா. உங்களுக்கு உதவி பண்ண நினச்சாங்கன்னா இயக்குனர் சங்கத்தினர் பண்ணியிருக்கலாம், தயாரிப்பாளர்கள் சங்கத்தினர் பண்ணியிருக்கலாம், இன்னும் ஃபெப்சி இருக்குது, தொழிற்சங்க ஊழியர் பயங்கரமாக இருக்குது, ஃபுல்லாக சங்கங்கள் அங்கங்கே. இத்தனை சங்கங்கள் இருந்தும் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் கூட கிடைக்கலையாக்கா சங்கத்தில்?
எனக்கு சங்கத்து மூலியமாக பண்ணல, டைரக்டர் மூலிமா. டைரக்டரில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு டைரக்டர் இப்போ கிடையாது. 2020 கேன்சர் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் சார் ஹெல்ப் பண்ணார், ஒரு 25,000 பண்ணார் அப்போது. அப்புறம் இவர் நம்ம ஆர்கே செல்வமணி சார், அவரும் ஒரு 20,000 ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்திபன் சார் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தாங்க. அப்போது நான் ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருந்தேன் இல்லைங்களா, அந்த டைமில் சங்கத்து மூலியமாக இல்லை, அவங்களோட நான் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது மூலிமா. ப்ரொடியூசரில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா கணேஷ் சார் இருக்கார் இல்லைங்களா, நம்ம அவங்க ஒரு பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
அதுக்கப்புறமேட்டு மதன் சார்னு ஒரு ப்ரொடியூசர், எனக்கு அவர் யாருன்னே தெரியல, ஆனால் அவர் கூட ஒர்க் பண்ணனா இல்லை எனக்கு கூட எனக்கு தெரியாது, மதன் சொல்லிட்டு அவர். அதுக்கப்புறம் நம்ம வீராஸ் துணி கடை இருக்கு இல்லைங்களா, நம்ம வண்ணார்பேட்டையில், அவர் பால சார், அவர் ஹெல்ப் பண்ணியிருக்கார்.
ஆமாம், ம் ம் ம்
இந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ண இப்போ கிடையாது, நான் சொல்கிறது அப்போது.
பண்ணியிருக்காங்க அப்போ.
இப்போ இந்த வீடியோலாம் சரியாக ரீச் ஆகலையா என்னன்னு தெரில சார். ஆயிருந்தால் கூட நிறைய பேர் எனக்கு மேபி பண்ணலாம்.
எஸ்,
இப்போ தானே எல்லாமே போட்டுன்ட்டுருக்காங்க. ஒரு வேளை உங்கள் சேனல் மூலியமாக கூட ஏதாவது பார்வைக்கு போகலான்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக எங்களோட நோக்கமும் அதே தான்க்கா. அக்கா என்னென்னா நீங்கள் சொன்ன ஆட்கள் மட்டுமே சினிமா கிடையாது. ஒரு 4-5 பேரை லிஸ்ட் பண்ணுறீங்கன்னா அவங்க மட்டும் தான், அவங்க பின்னாடி 400-500 பேர் இருக்காங்க ஃபுல்லாக. ஆனால் அவ்வளோ பேருக்கும் ஹெல்ப் பண்ணுற தாட்டே வராமல் இருக்குன்னா இது எப்படிக்கா எடுத்துக்கிறது?
ஒன்றுமே இல்லை ப்ரோ. நீங்கள் இப்போ சங்கம் சொல்கிறீங்களே, பெப்சிலேருந்து டைரக்டர் யூனியன் சங்கத்துலேருந்து அவங்களாம் விடுங்க.
ம் ம்
நடிகர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, பெரிய பெரிய ஆக்டர் இருக்காங்க. அவங்களாம் நினச்சா என்னோடய பிரச்சனை ஒரு செக்லேயே முடிச்சுட்டு போயிடலாம்.
எஸ், அஃப்கோர்ஸ்.
ஓகேங்களா? அவங்க எனக்கு செய்யணும்னு நான் கட்டாயம்லாம் சொல்ல, நினச்சா பண்ணலாம். ஆனால் வந்து இப்போ நான் ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், போண்டா மணியன்னா ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. அவருக்கு முடியலன்னா நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து கீழே ஓடி வந்து என்னால் முடிஞ்ச ஒரு 2000 அவர் கையில் கொடுத்துட்டு வரேன் நான்.
ஓ,
அது நம்ம ஒரு ஆர்டிஸ்ட்ன்ற ஒரு மனிதாபத்தில் பண்ணேன். அதுக்கு ஒரு வீட்டில் பொண்ணு எங்கள் யூஎம்எஸ் மூலிமா கொஞ்சம் காசு கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அவங்க பொண்ணுக்கு ஏதோ காலேஜுக்கு வேணும்னு சொல்லி கேட்டார். உடனே ஐசர் கணேஷ் சாருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொன்னோடனே அவர் உடனே லைனில் வந்தார். உங்கள் பொண்ணுக்கு சீட்டு நான் பண்ணி தரேன்ப்பா, நீ கவலைப்படாத, ஓப்பனாக சொன்னார். அந்த மாதிரி யாருக்காவது ஒரு ஹெல்ப்னா நான் ஓடுவேன். அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும்போது நம்ம கோ ஆர்டிஸ்ட் யாராவது வந்து ஒருத்தருக்கு கூட நின்று குரல் கொடுத்தா நல்லாயிருக்கும். இப்போ ஃப்ரேமில் இருப்பாங்க, என் கூட நடித்த எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்க நின்று சிந்துக்கு இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு ஒரு குரல் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் வரும். நானாக கொடுத்துட்ருக்கறனால ஒரு வேளை மக்களுக்கு ரீச் ஆகலையே என்னோன்னு கூட ஒரு பக்கம் என் மைண்டில் அப்படி தோணுது. ஏன்னா ஃபஸ்ட்டு பிளாக் பண்ணி கொடுக்கும்போது வந்து ஃபுல்லாக எல்லாத்துலேயும் ரீச் ஆச்சு. இப்போ நானாக பேசிகிட்டு இருக்கிறனால ஒரு வேளை ரீச் ஆகலையோன்று என்னோடய மைண்ட் தாக்கில் இருக்குது.
ஒருவேளை அந்த தயாரிப்பாளர்கள் நடிகர்களை இதை கூட நினச்சிருக்கலாமா? அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து கேட்குறேன். ஒருவேளை நான் சிந்துக்கு பகிரங்கமாக ஹெல்ப் பண்ண போயிட்டு அதுக்கப்புறம் யாருக்கு உடம்பு முடியலனாலும் என்கிட்ட வந்து ஹெல்ப் பண்ணிப்பாங்க, நான் அதனால் பண்ண மாட்டேன், இப்படி கூட நினைக்க வாய்ப்பு இருக்கா?
அது தெரியல. ஏன்னா நான் ஒரு ட்ரஸ்ட்டு நடத்துறதுனால எல்லார்கிட்டையும் ஹெல்ப் வாங்கி தானே நான் செய்துட்டுருக்கேன். மேபி அந்த மாதிரி கூட யோசிக்கலாம்.
அவங்க யோசிக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிக்கா, சரிக்கா. அக்கா இப்போது கவர்மெண்ட் பக்கம் போகலாங்க்கா. ஏன்னா நீங்கள் நடிகர் நடிகைன்னு தாண்டி தமிழ்நாட்டில் வசிக்கிறவங்க, வாக்குரிமை இருக்கிறவங்க. அப்படி இருக்கிறப்ப அரசு மூலமாக உங்களுக்கு ஏதாவது பெரிய ஒரு சலுகை கிடைச்சா நல்லா இருக்குன்னா எதை எதிர்பார்க்குறீங்கக்கா?
எனக்கு வந்து இப்போதைக்கு ரெண்டே சலுகை தான் நான் எதிர்பார்க்குறேன். ஒன்று வந்து என் பொண்ணுக்கு வந்து வேலை. ஏன்னா அவர் கணவரை இறந்துட்டு ஒரு கை குழந்தைய, ஒரு வயசு 2 மாதம் குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுறா. அவளுக்கு ஒரு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும். என்னோடய மருத்துவ உதவி பண்ணால் போதும்.
இது ரெண்டு இருந்தாலே நான் நல்லா வந்தேன்னா நான் 1000 பேரை நான் காப்பாற்றுவேன். இது நான் எல்லா பேட்டிலையுமே நான் சொல்லிட்டேன். ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் சார் கூட நான் நடிச்சிருக்கேன், சரவணன் இருக்கேன் பயமேன்னு. அதனால் என்ன அவருக்கு நல்லா தெரியும். அவரோட பார்வையில் போனாலும் சரி, இல்லை நம்ம சிஎம் சார் இப்போ நல்லா தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களோட பார்வையில் போனாலும் சரி, எனக்கு ஏதாவது ஒரு உதவி கிடச்சிதுன்னா ரொம்ப சந்தோஷம்.
அந்த சிட்டிங்கில் பாதி சிட்டிங் ஹெல்ப் கிடைச்சா கூட உங்களுக்கு ஓகே தான்.
ஆமாம், கவர்மெண்ட் சைட்லேருந்து கண்டிப்பாக போகல, நம்ம வீடியோ வந்து சரியாக ரீச் ஆகலை. நான் தான் சொல்கிறேன், எல்லா பொதுமக்களுக்கும் சரி சொல்கிறேன், நிறைய நண்பர்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய குரூப்பில் இப்போல்லாம் வந்து குரூப்புன்றது நிறைய பேர் வச்சுருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண ஷேர் பண்ணதை ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண ஷேர் பண்ணதான் எல்லா இடத்துலையும் ரீச் ஆகும். அது மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு வேளை சிஎம் சாரோட பார்வை கூட போகும். அது மூலிமா என் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் எனக்காக எல்லா பொதுமக்கள்கிட்டையும் நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் எனக்கு அந்த சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் அரசியல்வாதியை நம்பினா கூட ஏமாற்றப்படுவீங்க, மற்ற கலைஞரை நம்பினா கூட ஏமாற்றப்படுவீங்க. ஆனால் மக்களை நம்பின யாருமே அவங்க கை விட்டதில்லக்கா. அதனால் அவங்க உதவி பண்ண நம்பிக்கை எங்களுக்கும் இருக்காக்கா.
கண்டிப்பாக இல்லை ப்ரோ, நான் அதான் சொல்கிறேன்னே, அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே என்னோடய பொதுமக்களுக்கு நான் எப்பயுமே தலை வணங்குவேன். நான் சொன்னேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் திருப்பி வந்து செய்வேன் அப்படின்னு. ஃபஸ்ட்டு கேன்சரில் ஓரளவுக்கு அப்படியே தேறி வந்தேன். வந்தோடனே திருப்பியும் எல்லாருக்கும் இறங்கி நான் செய்தேன். எனக்கு கேன்சரில் வந்த காசெல்லாம் கூட எடுத்துகிட்டு போயிட்டு, நம்ம தவசி அண்ணன் இறந்துட்டாரு பாருங்க கேன்சரில், அவருக்குலேருந்து அப்புறம் இந்த குல கணேசன் ஒரு பையன் இந்த தாடி வச்சுருப்பானு ரேணுகொண்டா படத்தில் பண்ணானு, அவன்லேருந்து அதுக்கப்புறமேட்டு பிந்து கோசம்மாலேருந்து எல்லாருக்குமே நான் ஹெல்ப் பண்ணேன். அது எல்லாருக்குமே ஊர் உலகத்துக்கே தெரியும். இப்போ கூட எதாவது திட்டுவாங்க, உனக்கு கேன்சர் வந்த காசு நீ கொஞ்சம் சேமிச்சு வச்சு இது பண்ணியிருக்கலாம், நீ கொஞ்சம் நல்லா ஆனோன்னே எல்லாருக்கும் நீ எடுத்து கொடுத்துட்ட, இன்றைக்கி நீ கஷ்டப்படுற அப்படின்னா. பரவாயில்ல, நான் எதுவும் வாங்கிட்டு இன்னும் வீடு காரு பங்களா வாங்கிக்கலையே, இல்லாதவங்களுக்கு தானே கொடுத்தேன், பரவாயில்ல, மக்கள் எனக்கு கொடுத்தாங்க, அதில் எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு மீதி நான் உங்களுக்கு கொடுத்தேன், இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. என்றைக்குமே வந்து நான் எனக்கு மட்டும் சாப்பிட்ணும், எனக்கு மட்டும் வாழணும்னு நான் நினச்சிருந்தேன்னா எப்படியோ இருந்திருப்பேன் நான். அந்த தாட் இன்ன வரைக்கும் என்னோடய மைண்டில் கூட இல்லை. எல்லோரும் நல்லா இருக்கணும். எங்கள் அப்பா ஒரே வார்த்தை சொன்னார், வரும்போது ஒன்றே கொண்டு வரல, போகும்போது ஒன்றும் கொண்டு போகல, இருக்கிற வரைக்கும் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்னாரு. அதை தான் இன்ன வரைக்கும் நான் செய்துட்டுருக்கேன்.
அக்கா, ஒரு விஷயத்தை தொடர்ந்து நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது இப்போ வரைக்கும் மாறவே மாட்டுது. என்னன்னா, ஒருத்தவங்க உயிரோடு இருக்கிறப்ப அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இறந்து போன பிற்பாடு வீட்டுக்கு ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரியாக வரும், நிறைய பேர் வருவாங்க. ஐயோ நல்லா வாழ்ந்த பொண்ணுப்பா, நல்லா வாழ்ந்த பையன்ப்பான்னு அங்கே பயங்கரமாக மெச்சி பேசுவாங்க. ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டு கிளம்பிடுவாங்க பைட்டை கொடுத்துட்டு. இதே போல் கேட்கக்கூடாது, பட் உங்ககிட்ட ஓப்பனாக கேட்குறேன், நாளைக்கு நம்மளுக்கு ஒரு நிலமை வருதுன்னா அப்போ உங்கள் ஆன்மாவே எப்படி அதை ஃபீல் பண்ணும்?
சிரிச்சிட்டு தான் இருப்பேன் நான் அந்த டைமில். வேறு என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி ஜென்மத்தில் நினச்சி சிரிச்சிட்டு தான் இருக்க முடியும். என்னென்னா, உயிரோடு இருக்கும் போது அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு யாருமே முன் வராதவங்க, அவங்க செத்து போயிட்டோன்னே எதுக்கு எத்தனை அந்த மாலையை போடுறாங்க, எதுக்கு அனுதாபம் தெரிகிறாங்கன்னு தெரியல. அப்போ அது பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாங்க. இதுதான் என்னோடய வார்த்தைகள். அப்படியே நான் சத்தியமாக சொல்கிறேன்ப்பா, நைட்டில் தூங்குறது கிடையாது. இப்படியே தான் உட்காந்துட்டு இருக்கேன். உட்காந்து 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 அந்த பேக் வலி வந்தது. என்னென்னா படுத்தா அந்த எலும்பில் வலிக்குது. ஏன்னா ஃபுல்லாகவே இந்த ப்ரெஸ்ட்லேருந்து இந்த வயிறுலேருந்து ஃபுல்லாகவே எனக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. என் தம்பிங்க தான், நான் காமிக்கிறேன் பாருங்க அப்புறமேட்டு. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன் நான். தினம் தினம் அந்த பாபா கிட்ட கேட்குறது ஒரே வார்த்தை தான், ஒன்று என்னை சாவச்சிரு, இல்லைன்னா என்னை வாழ விடு, எதுக்கு என்னை வந்து இவ்வளோ சித்திரவதை பண்ணுற அப்படின்னு சொல்லி தினம் தினம் அழுகுறேன். அதாவது சாப்பிட்றது கூட வந்து பாப்பாவோ இல்லை முத்தோ ஊட்டி விட்ருவாங்க. பாத்ரூம் போயிட்டு எனக்கு வெக்கத்தோடு சொன்னால் என்னால் பாத்ரூம் கூட கழுவ முடியல. ப்ளஸில் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், மனசாரையும் சரி, உடம்பாலையும் சரி, டிப்ரெஸ்லேயும் சரி, பணம் இல்லாத ஒரு குறை, என்னோடய ஈழாமை, யாரும் இல்லையா, ஐயோ அடுத்த மாதம் என்ன பண்ண போகிறோம், அடுத்த மாதம் வீட்டு வாடகை கட்டணுமே, சாப்பிட்ணுமே, இந்த குழந்தைக்கு ஏதாவது பண்ணணுமே, இப்படியே யோசிச்சு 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 நான் மென்டல் ஆகிடுவேன் போல். அந்த நிலைமையில உட்காந்துட்டு இருக்கேன். அது சொல்கிறேன், உயிரோடு இருக்கும்போது யாருமே வந்து கண்டுக்க மாட்டுறாங்க. செத்தோடனே எதுக்கு இந்த நான் நாளைக்கே செத்துட்டா கூட நீங்கள் சொன்ன மாதிரி அவ்வளோ மீடியா வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. நான் காசு பணம் சம்பாதிச்சனும் இல்லையாப்போ நிறைய மக்களை சம்பாதிச்சு வச்சுருக்கேன். அதில் உண்மையான உள்ளங்களும் நிறைய பேர் வருவாங்க, போலியான முகங்களும் நிறைய பேர் வருவாங்க. அது எனக்கே தெரியும். செத்த பிறகு வராதிங்க, உயிரோடு இருக்கும்போது வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு தான் நான் கேட்டுட்ருக்கேன். அதுக்கு தான் இவ்வளோ பேட்டி கொடுக்குறேன், இவ்வளோ இது பண்ணுறேன். காலையில் கூட நேற்று 2 நாளாக அவங்க சேனலில் இது பண்ணாங்க. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், இல்லைங்க நிறைய பெரிய பெரிய சேனலில் வந்து எடுக்கிறாங்க, என்னோடய கான்டாக்ட் நம்பரும் எதுவுமே போட மாட்டுறாங்க, போட்டால் தானேங்க மக்களுக்கு தெரியும், ஏதோ ஹெல்ப் பண்ணுவாங்க, போடாததுக்கு எனக்கு வேண்டாங்கண்ணா. இல்லை இல்லை மேடம், நாங்கள் சேனலில் பேசிட்டோம், நாங்கள் அது போடுறோன்னு சொல்லிட்டு தான் அவர் சொன்னார். அதனால தான் என்னால் முடியலனா கூட இப்போ இந்த பேட்டியை நான் கொடுத்தேன். இல்லைன்னா கண்டிப்பாக நான் கொடுக்க மாட்டேன். நான் கொடுத்த ஒரு யூஸ் இல்லைன்னா எதுக்கு கொடுக்கணும் ப்ரோ?
கண்டிப்பாக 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 உங்களோட ஆதங்கம் சரியான ஆதங்கம் தான்.
ஓகேங்களா? நம்பர் கேட்டால் போட மாட்டுறாங்க. பெரிய சேனல் இத்தனைங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை. நான் கெஞ்சி கேட்குறேன் போடுங்கன்னா பப்ளிக் யாருன்னா கேட்கட்டோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு ஒரு பப்ளிக்கும் வந்து ஒரு ஒரு டைமும் உங்களை கேட்டுட்டு இருப்பாங்க.
ஓ,
அந்த கமாண்ட்லேயே வருது, இவங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம், எப்படி நாங்கள் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த லேடிக்கும் அனுப்புகிறேன். என் நம்பர் போடல என்னங்க பிரச்சனை அப்படின்ற போட மாட்டுறாங்க.
இப்போ நடக்கிற விஷயம்.
இப்போ முந்தா நேற்று வந்து எடுத்துகிட்டு போனாங்க.
அடப்பாவமே.
அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
அதான் உங்களை வச்சு காசு பார்க்கறதுக்கு வீடியோ.
வியூஸ், அதாவது வியூஸ் மட்டும் நல்லா வருது என்னை வச்சு, ஓகேங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அந்த பொண்ணுகிட்ட கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறேன், போடுமா போடுமான்ட்டு. ஏன் இந்த சேனல் பேரே சொல்கிறேன், நான் எதுக்கு பயப்படணும்?
போட மாட்டுறாங்க. முந்தா நேற்று வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்குள்ளே எவ்வளோ வியூஸ் வந்திருக்குன்னு போய் பாருங்கள். ஆனால் என் கான்டாக்ட் நம்பர் எதுவுமே கிடையாது. போட சொன்னாலும் போட மாட்டுறாங்க. அதில் மெசேஜில் போய் பார்த்துட்டு நம்மளாக போட்டாலும் அது இப்போ அவங்களுக்கு பார்க்காத அளவுக்கு பிளாக் பண்ணிடுறாங்க. போக மாட்டுது.
இதுமாரி பண்ண என்ன அவசியம்?
தெரியல. அப்புறம் ஏன் வந்து பேட்டி எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அது கொஞ்சம் உருக்கமாக இருக்குது, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது எனக்கு.
ஐயோ, என்னென்னமோ நடக்குது மேடம் இதில்.
நான் அந்த லிங்க்லேயே காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் எதுக்கு நான் ஒரு 20 நிமிஷம் ஒரு பேட்டி கொடுக்குறேன்னா என்னோடய மூச்சு போக, என்னோடய எனர்ஜி போக, இந்த உடம்பு முடியாமல் நான் ஏன் கொடுக்கணும் சொல்லுங்கள்? அதெல்லாம் ரொம்ப வலிக்குது.
பா, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது மேடம். மேடம், இந்த உயிரோடு இருக்கும்போது நீங்கள் பண்ணாத ஒரு விஷயத்த செத்த பிற்பாடு காருக்கு பெட்ரோல் அடிச்சுட்டு மாலை போடுறதுக்கு காசு செலவு பண்ணுறாங்களே, அதை இப்போ கொடுத்துட்டு போப்பான்னு சொல்கிறீங்க, அவ்வளோதான்.
அதுதான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
அது கூட ₹1 ₹2 தான் வருது, அதுக்கு மேலே.
ஒரு ரூபான்னா 1 லட்சம் 2 லட்சம் நினச்சிக்க போகிறாங்க ப்ரோ. நான் சொல்கிறது வெறும் 1 ரூபா 2 ரூபா பொதுமக்கள் அவங்களால முடிஞ்சது பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என் சக ஆர்டிஸ்ட்டு அவங்க தானே நான் செத்தோன்னே வருவாங்க, எல்லா யூனியன்லேருந்தும் வருவாங்க, சரிங்களா? அதே சொல்கிற எல்லா யூனியன்லேருந்து நான் செத்தோன்னே மாலை போடுறதுக்கு வராமல் நான் உயிரோடு இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாங்க, தயவுசெய்து வாங்க. இதுக்கு மேலே எனர்ஜியும் இல்லை, தெம்பும் இல்லை என் உடம்புல. எனக்காக எல்லோரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவாங்க மேடம். மேடம், நீங்கள் என்னை சாகடிச்சிருங்க, உயிரோடு இருக்க விரும்பலை, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நீங்கள் ஒரு ஒரு தடவையும் பேசுகிறீங்க மேடம். அதை பார்க்குறப்ப என்னடா ஸ்க்ரீனில் அப்படி பார்த்த ஒருத்தவங்க இப்படி ஆகிட்டாங்கன்னு தான் எங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஆக்சுவலாக நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே இருக்கீங்க திரும்ப திரும்ப, சாகடிச்சிருங்க சாகடிச்சிருங்கன்னு. உங்களுக்கு டாக்டர் தான் ஸ்பெசிஃபிக்காக டைம் கொடுத்துருக்காங்களா, இவ்வளோ வருஷம் தான் உங்களால் அதிகபட்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி இருக்க முடியும்னு சொல்லிட்டு?
உண்மையாக சொன்னால், அதாவது மற்றவங்களுக்கு எதாவது பிரச்சனால நான் போய் உள்ளே உட்காந்து நோண்டிகிட்டு இருப்பேன், நெட்டை நோண்டி பார்ப்பேன், இதனால் ஏன் இது வந்தது, ஏன் இப்படி வந்தது, ஏன் இப்படி பொண்ணு. எங்கள் அம்மா கேன்சர், எங்கள் அம்மா புற்றுநோய் ஜீன்ல இருந்ததுனால தான் வந்ததுன்னு டாக்டர் சொன்னாங்க. எனக்கு 14 வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு, சரிங்களா? நானும் என் பொண்ணும் பார்த்தா அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருப்போம். 14 வயசுல கல்யாணம் ஆகி 14 வயசுலேயே குழந்தை பெற்றுட்டேன் நான். ஜனவரியில் கல்யாணம் ஆச்சு, சரி பிப்ரவரியில் கல்யாணம் ஆச்சு, நவம்பர்லேயே குழந்தை பிறந்துச்சு, ஓகேங்களா? இது என்னோடய பர்சனலே நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. அந்த மாதிரி குழந்தைக்கு நான் பால் கொடுக்கல, அது ஒரு ரீசன்னால் வந்து வந்திருக்கும் கேன்சர் அப்படின்றாங்க. பட் உண்மையாக பார்த்தா கேன்சருக்கு மருந்தே கிடையாது. ஏன்னா நான் பார்க்காத வைத்தியம் கிடையாதுங்க. நாட்டு மருந்தும் பார்த்தாச்சு, என்ன சொல்லுவாங்க, அலோபதி, ஹோமியோபதி, நாட்டு மருந்து, அது இதுன்னு எல்லா யாரெல்லாம் எங்கெல்லாம் சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன். எதுவுமே க்யூர் ஆக மாட்டுது. தள்ளி தான் போடுமே தவிர க்யூர் ஆக மாட்டுது. இதுதான். அதில் என்னன்னா ஒரு 100ல் ஒரு நான் ஒரு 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 நான் 20 பேர் அந்த மாதிரி தப்பிக்கிறாங்க போல், மீதி 80 பேர் எல்லாமே காலியாகிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி என்னை சாவச்சிட்டா கூட நல்லாயிருக்குன்ற அந்த கடவுள்கிட்ட அதையும் பண்ண மாட்றான். தினம் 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 சித்திரவதை பண்ண வச்சுட்ருக்கான். ஒரு ஒரு நாளைக்கு 2 டேஸ்க்கு ஒரு வாட்டி தான் பாத்ரூம் போகிறேன். அந்த பாத்ரூம் போயிட்டு வரும்போது எவ்வளோ கஷ்டப்படுறன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும், அந்த கடவுளுக்கு தான் தெரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அவ்வளோ வலி வேதனையில் இருக்கேன்.
அதுக்கு தான் நான் ஏன் வாழணும்? ஒன்று என் உயிரை எடுத்து நான் முந்தா நேற்று கூட என் பொண்ணுகிட்ட சொன்னேன், நான் தூங்கும்போது தலைக்கணி வச்சு என்னை சாவ வச்சிருமா அப்படின்னு. வேற என்ன பண்ண முடியும்? இவ்வளோ வலி கூட இருக்கிறவங்களும் வலியை கொடுத்துக்கிட்டு கூட இருக்கிறவங்களையும் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. பேசாமல் என்னை சாவ வச்சிருங்க, 2 நாள் அழுதுட்டு தூக்கி போட போகிறீங்க, முடிஞ்சு போயிடும். இப்போ நம்ம இருக்கிறனால தானே இவங்களுக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும் நம்ம நினைக்கிறோம். நம்ம போயிட்டு அவங்கவுங்க அவங்க பொழைச்சிப்பாங்கல்ல அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வந்துச்சு.
சரி மேடம், உங்கள் பேர் வெளியே நல்லா தெரிய வந்தது காரணமே அந்த angadi theru அப்படின்ற படம் தான்.
அவ்வளோ வலிக்குது.
அந்த படம்
நான் angadi theru முன்னாடி நிறைய படம் பண்ணியிருக்கேங்க.
உங்களுக்கு பெரிய அடையாளம் கிடைச்ச படம், அதை சொல்லலாம் மேடம்.
ஆமாம்.
ஓகே, அந்த படக்குழு சார்பில் ஏதாவது ஒரு உதவியாச்சும் உங்களுக்கு?
இல்லை,
வசந்தபாலன் சார் இயக்குனர் அவர் சைடில் இருந்தோ எதுவுமே இல்லை. இது மாதிரி நீங்கள் நடித்த படங்களை சேர்ந்த ஒருத்தராவது உங்களுக்கு உதவின்ற பேரில்?
அதான் வெற்றிமாறன் சார் கூட நான் நடிக்கலை. அவர் ஃபஸ்ட்டு கேன்சர் அப்போ எனக்கு ஹெல்ப் பண்ணார். பார்த்திபன் சார் கூட நடிக்கலை, அவரும் எனக்கு ஹெல்ப் பண்ணார், பண்ணியிருக்காங்க.
நடிக்காதவங்க பண்ணியிருக்காங்க.
நடித்தவங்க யார் பண்ணாங்க பண்ணல எனக்கு ஞாபகம் இல்லை. இறந்து போன விவேக் சார் பண்ணார் அப்போது.
அப்படிங்களா?
அவர் ஒரு 10,000 கொடுத்தாங்க அப்போது. நான் சொல்கிறது எல்லோரும் இப்போ நினச்சிக்க போகிறாங்க.
ஓகே ஓகே.
ஃபஸ்ட்டு கேன்சர் 20ல்.
2020 டைம் அப்போ.
அப்புறம் மயில்சாமியா சார் வந்து வீட்டில் வந்து பார்த்துட்டு எனக்கு கொடுத்துட்டு போனார்.
ஓகே.
அந்த மாதிரி கோ ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் கோவை சரலாமா, இந்த மாதிரி என் கூட நான் அவங்க கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்லாம் பண்ணாங்க எனக்கு.
அவர் 10-15,000 இது போல தான் அதிகபட்சம் அவங்களால முடிஞ்சு பண்ணுறாங்க.
ஆமாம், அவ்வளோதான் பண்ணாங்க.
ஓகே, உங்களுக்கு இது வரைக்கும் ஒருத்தர் கூட பல்காக எதுவுமே Help பண்ணல மேடம்?
பல்காக பார்த்தீங்கன்னா லாரன்ஸ் சார் பண்ணார்.
Super.
ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் இருக்கும்போது, ஐசியூலேருந்து வந்துட்டேன், ஹாஸ்பிட்டலில் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஓகே,
வந்து ஒரு மாதத்தில் வந்து, ஆமாம், ஒரு மாதம் 2 மாதம் இருக்கும் 2020ல். அப்போ பெரிய அமௌண்ட்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் எனக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தாரு.
1 லட்ச ரூபா.
ஆமாம், அவர் கொடுத்தாரு.
ஓகே மேடம்.
அதுக்கப்புறம் பெரிய அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த டிக்டாக் தனலட்சுமி, இப்போ கூட பிக் பாஸ் போனாலே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ஈரோட்லேருந்து வந்து அவ 1 லட்ச ரூபா கொடுத்தா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இதுதான் பெரிய அமௌண்ட் எனக்கு வந்ததில்ல,
இப்போ வந்ததுலேயே 1 லட்சம் தான் பெரிய அமௌண்ட்டு.
பெரிய அமௌண்ட்டு.
ஒரு செட்டிங்க்கு யூஸ் ஆகுது, அவ்வளோதான்.
வேறு
அதுக்கு
ஆமாம், அப்போ வந்து கீமோ வந்து பார்த்திங்கன்னா வாரம் வாரம் பண்ணிகிட்டு இருந்தேன். வாரத்துக்கு எனக்கு 60,000 ரூபாய் ஒரு கீமோக்கு எல்லாமே. அந்த அப்போ இந்த இம்யூனிட்டி ஊசி வேறு போடுவோம், கொரோனா டைம் இல்லையா, இம்யூனிட்டி ஊசி போடுவோம். அதுவே 7,500 வந்துடும் நம்மளுக்கு. 2 ஊசி போடணும் அது. அந்த மாதிரி அந்த டைமில் பெரிய அமௌண்ட் பார்த்திங்கன்னா இவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஃபாரின்லேருந்து சில பேர் எல்லோரும் சேர்ந்து எல்லோரும் பண்ணாங்க. கனடாலேருந்து, அப்புறம் ஆஸ்திரேலியா, அந்த மாதிரி சில ஊருங்கள்லாம் பண்ணாங்க. சில பேர் பேர்லாம் ஏன்னா ஃபாலோலேயே இருக்கவங்க பேர் தெரியும், ஃபாலோவில் இல்லாத பேர் மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்க. ஓகே,
வெளியூர் நண்பர்கள் தான் நிறைய பேர் அந்த டைமில் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
அதான் ஒரு விஷயம் நல்லது கையில் இருக்குமோ தெரியாது, தூரமாக இருந்தால் தெரியும்னாங்களே, அது இங்கே நல்லா தெரியுது. உள்ளூர் ஆட்களை விட வெளியூர் ஆட்களும் அதிகமாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
இல்லை, உள்ளூர் ஆட்களும் பண்ணுறாங்க. பட் வெளியூரில் வந்து என்னென்னா அந்த வீடியோகள் பார்த்தோன்னே டக்குன்னு ரீச் ஆகுது இல்லையா, அதை பார்த்துட்டு இது பண்ணாங்க.
மேடம், இப்போ உங்கள் பொண்ணுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா போதும்னு சொன்னீங்க, உங்களுக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கு முடிஞ்ச உதவி அரசு பண்ணால் போதும்னு சொன்னீங்க. இந்த ரெண்டு விஷயங்களை தாண்டி ஏம்மா உன்னாலே உழைச்சி சம்பாதிக்க முடியுமா, இது போல் நெகட்டிவான மைண்ட் இருக்க ஒரு சிலர் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு உங்களோட பதில்மா?
எனக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா நான் ஏங்க போயிட்டு மற்றவங்க கிட்ட நிற்க போகிறேன்?
கழிவறைக்கே போயிட்டு வர முடியலன்னு சொல்கிறீங்க.
அதுதான் சொல்கிறேன். இப்போது நடிச்சிருந்த சீரியலே வந்து நான் செத்து போன மாதிரி ட்ராக் மாற்றிட்டாங்க.
ஓ
ஏன்னா என்னால் நடிக்க முடியல. நான் நடிக்கிறேன்னா கண்டினியூ ஆகிருக்கும், நடிக்க முடியலனால நான் செத்து போன மாதிரி பண்ணிட்டாங்க அந்த சீனை. நானே சொல்லிட்டேன் என்னால் முடியல. ஏன்னா இந்த லைட் ரொம்ப நேரம் உடம்புல பட்டால் எரியுது. இப்போ கூட உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு எரிச்சலாக தான் இருக்குது. எனக்கு இந்த கேன்சர் பேஷண்ட்க்கு வந்து இந்த ஓவர் லைட்டு அதெல்லாம் பட்டால் நம்மளுக்கு ஸ்கின்னெல்லாம் ஒரு மாதிரி ஆகும்.
okay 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 okay.
அங்கே ஷூட்டிங்கில் எவ்வளோ நேரம் நிற்கணும்னு தெரியும் இல்லைங்களா? அது நிற்கும் போது என்னால் முடியல. எனக்கு இந்த உடம்பு நல்லா ஆயிட்டோம்னா, ரெஸ்ட் எடுத்தோம்னா, எல்லோரும் சொல்கிறது நாட்டு வைத்தியம் போனாலும் சரி இங்கிலீஷ் வைத்தியம் போனாலும் சொல்கிறது என்னென்னா, அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு வருஷமாவது ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட்டு கிடையாது எனக்கு. நானே சம்பாதிக்கணும், நானே சாப்பிட்ணும், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கணும், நல்லது கெட்டது எல்லாமே பண்ணால் எப்படி நான் ரெஸ்ட் எடுக்க முடியும்? ரெஸ்ட் இருந்தால் தான் உடம்பு நல்லா. இந்த கேன்சர் பொறுத்தளவுக்கு எல்லா கேன்சர் பேஷண்ட்கிட்டையும் போய் கேட்டு பாருங்கள், நல்லபடியாக ஃபுட்டு, நல்ல ஆரோக்கியமான ஃபுட்டை சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா உண்மையிலேயே உடம்பு க்யூர் ஆகிடும். நான் வேலைக்கும் போயிட்டு உடம்பையும் பார்த்துருந்தா கண்டிப்பாக இப்போ இல்லை, இன்னும் 4-5 வருஷம் ஆனால் கூட எனக்கு க்யூர் ஆகாது.
Cure ஆகாது.
இதுதான் என்னோடய ஒரிஜினல்.
ஐயோ, தூக்கம் இல்லாமல் தவிக்கிறீங்களோ? ஏன்னா இவ்வளோ வேதனைகளை மனசில் போட்டு சுமக்கிறப்ப தூக்கம் பெருசாக வராதுன்னுவாங்களே.
தூங்குறதே இல்லை ப்ரோ. இப்போ கூட நீங்கள் வரத்துக்கு முன்னாடி தம்பி ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு போனால் பாருங்கள், அந்த பவுடர் கூட இருக்குது பாருங்க. நான் ஏன் போய் பேசுகிறேன் பாருங்க. ஏன்னா ட்ரெஸ்ஸே என்னால் இப்படி தான் போட முடியும், தெரியுதுங்களா? இப்படி தான் போட முடியும். ஏன்னா அங்கெல்லாம் புண்ணாக இருக்குது. இப்படியே தான் தூங்குவேன். இங்கே 2 தலைகாணி வச்சுப்பேன், இப்படியே தான் தூங்குவேன்,
உட்காந்தபடியே தானே.
இப்படியே தான். அப்படியே ரொம்ப முடியலன்னா இப்படி கொஞ்ச நேரம் சாய்வேன். இப்படி தான் நான் இப்படி தான் அவசரப்பட்டுருக்கேன் கடந்த ஒரு 1.5 மாதமாக.
இப்போ உச்சக்கட்ட ஸ்ட்ரெஸ்லேயும் இருந்துக்கிட்டே தான் இருக்கீங்க ஒரு ஒரு நாளுமே.
நான் ஒரு ஒரு நாள் நான் படுற வேதனையும் வலியும் அந்த கடவுளுக்கு தான் தெரியும், என் கூட உள்ளவங்களுக்கு தான் தெரியும். கடவுளுக்கு கூட தெரியுதா இல்லையான்னு தெரியல, என் கூட உள்ளவங்க தினம் தினம் அவசரப்பட்டுட்டு இருக்காங்க.
ரொம்ப கஷ்டம். இப்போ உங்களை யார் தான் மேம் கூட இருந்து ஃபுல்லாக பார்த்துக்கிறா?
இப்போ என் பொண்ணு இருக்கா, பாப்பா இருக்கிறதுனால அவளையும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண முடியாது. முத்துன்னு ஒரு தம்பி, அவன் கூட பிறக்கனால நான் கூட பிறந்த தம்பி மாதிரி தான். நாங்கள் தஞ்சாவூர் நாட்டு மருந்துலேருந்து இப்போ வரைக்கும் என் கூட அந்த க்ளீன் பண்ணுறதுலேருந்து எல்லா சப்போர்ட்டுமே எனக்கு பண்ணிகிட்ருப்பான். மாத்திரை கூட இவ்வளோ தான் போகும் கை, தெரியுதுங்களா? சாப்பிட்றதுக்கு கூட போகும். இந்த கையில் உணர்ச்சியே இருக்காது. இந்த கையில் ஃபோன் பிடிக்க முடியும் ப்ரோ, இந்த கையில் பிடிக்க முடியாது. இப்படி தான் நிற்கும். தெரில, இதில் இருக்கிறதே எனக்கு தெரியல. அந்த மாதிரி மாத்திரை கூட அவன் போட்டு விட்டு தண்ணி கொடுப்பாட்டுவான். அந்த மாதிரி இவங்க தான் பார்த்துட்ருக்காங்க இப்போதைக்கு.
இப்போ பெரிய விஷயங்க. லைட்டு வேறு உங்களுக்கு ரொம்ப எரியும்னு சொன்னீங்க. இதுக்கு மேலே நான் நிகழ்ச்சியை கொண்டு போக விரும்பலை. மேடம், நிகழ்ச்சியோட கடைசி கேள்வி ஒன்று கேட்டுறேன். இப்போ நம்மளோட இந்த இன்டர்வியூவை நிறைய டாக்டர்ஸ் பார்ப்பாங்க. அவங்க வந்து நான் ஃபினான்ஷியலாக உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாதுப்பா, ஆனால் என்னால் ட்ரீட்மெண்ட் கொடுக்க அரேஞ்ச் பண்ண முடியும்னு சொன்னாங்கன்னா அப்பேற்பட்ட அறிவிப்பு உங்களுக்கு எப்பேற்பட்டதாக இருக்கும்?
அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க ப்ரோ.
அவங்களே நேரில் போயிட்டு என் கண்டிஷனை பார்த்தா அவங்களாலே பண்ண முடியாது.
அவ்வளோ மோசமாக இருக்கா?
ஆமாம் ப்ரோ, நான் எப்படி நான் சொல்கிறது உங்களுக்கு புரிய வைக்கிறது? வெண் பிளான் கூட என்னால் போட முடியாது ப்ரோ.
இல்லை, ஏன்னா இப்போ நிதி உதவி கேட்குறதே உங்களை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக தான்.
கண்டிப்பாக.
ஆனால் பண்ணாலுமே
அதான் அவங்க அதுக்கு தான் அந்த பெங்களூர் ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் இப்போதைக்கு ஃபைனல்.
அது ஒன்று தான்.
அது ஒன்று தான்.
Okay okay.
இங்கே பாருங்க, காலில் தான் வெண் பிளானே போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா?
ம் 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 ஏன்னா வெயின் தெரிஞ்சால் தான் போடுவாங்க, அதனால்
காலில் தான் வந்து வெண் பிளானே எனக்கு போடுறாங்க. இப்போ கால்லேயே வந்து குத்தி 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 எல்லாத்துலேயும் பிளாக் ஆகிடுச்சு, எங்கேயுமே போட முடியாது. இந்த ரெண்டு கை, இந்த கை வீங்கிருக்கனால ஒன்று இங்கே போடுவாங்க, இந்த இடம் போடுவாங்க, இந்த இடத்துல போட முடியாது, தெரியுதுங்களா?
நரம்பே சுத்தமாக இல்லை இங்கெல்லாம்.
ஆமாம், இங்கெல்லாம் வந்து இந்த இந்த ப்ரஷ்னால இங்கே எனக்கு பாதிக்கப்பட்டிருக்கு.
Okay okay okay.
இங்கே இல்லை, இங்கே போடுவாங்க. இதெல்லாம் கீமோ கொடுத்து கொடுத்து இப்படி ஆயிடுச்சு. இந்த விரலில் சுத்தமாக ஆக்டிவே இல்லை, இதில் சுத்தமாக போடவே முடியாது, போட்டாலும் வேலை செய்யாது. அதான் சொல்கிறேன்ல, ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம், 2 மணி நேரத்துக்கு மேலேயே கஷ்டப்பட்டாங்க. அங்கேயும் நிறைய டாக்டருங்க ட்ரை பண்ணாங்க, வெண் பிளானே போட முடியல. அதுக்கப்புறம் பெயின் கம்மி பண்ணுறதுக்காக மார்பின் டேப்லெட்டு, அந்த டேப்லெட் மூலிமா தான் இப்போயும் டேப்லெட் மூலிமா தான் அந்த பெயின் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வெறும் டேப்லெட்டை தான் எடுத்துகிட்ருக்கேன்.
ம் ம் ஓகே.
இன்ஜெக்ஷனே போட முடியாது.
ஸோ ட்ரீட்மெண்ட் ஆஃபர் பண்ணுறதை விட உங்களுக்கு அந்த பெங்களூர் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணாலும் சரியாக இருக்கும்.
ஆமாம், அது அந்த ஆக்சுவலாக அந்த அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்திங்கன்னா நிறைய இப்போது நம்ம இங்கே உள்ள ஆன்காலஜி டாக்டர் வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க.
ஓகே.
ஒரு விஷயம் இப்படி இருக்குது அப்படின்னா சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க. சில பேர் தான் சொன்னேன், எல்லாரையும் சொல்லலை, சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
அப்படி வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, முன் வராங்க, ஃப்ரீயாக பண்ணுறாங்கன்னா அதுக்கும் நான் ரெடி.
தயாராக தான் இருக்கீங்க.
ஆ,
நல்ல விஷயம், நல்ல விஷயம். இதுக்காக தான் கேட்டிருந்தேன் மேடம்.
கண்டிப்பாக.
கடைசியாக நேயர்கள்கிட்ட நீங்களே பேசுகிறீங்க, எதுக்காக சிந்துவுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கணும்ப்பா அப்படின்னு அவங்க கேட்குறாங்கன்னா அதுக்கு உங்களோட பதில் மேடம்.
அதுக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியல. நான் வந்து எதுக்காக பண்ணணும்னு இப்போ பொதுமக்கள் கேட்குறாங்கன்னா, அவங்க பண்ணணும்னு அவங்க தலையெழுத்துலாம் கிடையாது. இல்லை நீங்கள் பண்ணி தான் ஆகணும்னு நான் சொல்ல மாட்டேன். நான் ஒரு சினிமாவில் இருந்தேன், 1.5 வயசுலேருந்து சினிமாவில் இருந்தேன், 150 படங்கள் பண்ணியிருக்கேன், நிறைய சீரியல் பண்ணியிருக்கேன். எங்களோட பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க எனக்கு ஹெல்ப் பண்ணல, என் பொதுமக்கள் தான் போன பிரச்சனையும் இந்த பிரச்சனையும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு மனிதாபிமானம் கூட பெரிய பெரிய ஆக்டருங்களுக்கு இருக்க மாட்டுது. அட்லீஸ்ட் என்னோடய பொதுமக்களாவது எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்களேன்ற ஒரு நம்பிக்கையில் தான் உங்ககிட்ட நான் கையேந்தி நிற்கிறேன். இதுதான் உண்மையான விஷயம். நான் வந்து நீங்கள் பண்ணி தான் ஆகணும், கட்டாயமாக நீங்கள் பண்ணணும் அப்படின்றதுக்கு நான் உங்களுக்கு கொடுத்தும் வைக்கல, நான் உங்ககிட்ட அதிகாரமும் செய்யலை. உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க தான் கேட்குறேன் நான். இந்த ஒரு ஏன்னா ஒரு சீரியல்லையும் சரி படத்துலேயும் சரி உங்களை சிரிக்க வச்சுருக்கோம், நிறைய ரசிக்க வச்சுருக்கோம். நான் கிடையாது, என்ன மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்டுகள் வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. என்னோட இயலாமல் இன்றைக்கி நான் ஜீரோவில் வந்து நிற்கிறதுனால ஓப்பன் டாக் கொடுத்துட்ருக்கேன். சில பேர்லாம் வந்து இந்த கௌரவம்னால கஷ்டமே பட்டால் கூட வெளில தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே கேரக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். அது நிறைய பேருக்கு தெரியாது. நான் ஓப்பனாக மீடியா மூலிமா சொல்லிட்டேன். சில பேர் சொல்ல முடியாமல் இருக்காங்க, வேலை இல்லாமல் அது இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. அடுத்த வேலை, அதாவது வெளியிலேருந்து பார்க்குறீங்க, அவங்க இவ்வளோ நகை போட்டுக்கிறாங்க, ட்ரெஸ் போட்டிருக்காங்க, நடிக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்கன்னு. ஆனால் அவங்க வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியும் அவங்க சாப்பிட்றாங்களா சாப்பிட்லையா, எத்தனை கடன்காரங்களுக்கு பதில் சொல்கிறாங்க, எத்தனை ஃபினான்ஸ்காரன் லோன்காரங்க பதில் சொல்கிறாங்க அப்படின்றது பிரச்சனைன்றது அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் பொதுமக்கள் வந்து செய்யணும் அப்படின்லாம் நான் சொல்லலை. நான் அது பொதுமக்களாக இருந்தாலும் சரி, ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, எனக்கு ரெண்டு பேர்ட்டுமே நான் ஹெல்ப் தான் கேட்குறேன். எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நான் மீண்டு வந்தால் கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுவேன். செய்தவங்களுக்கே நம்மளால் பண்ண முடியுமா தெரியாது. இப்போ எனக்கு ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா, நான் ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணும்போது அந்த ஹெல்ப்பை யார் மூலியமாக போய் சேரும். இதுதான் நான் கேட்குறது.
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா உங்களால் 1000 பேர் பலனடைவாங்க ஃப்யூச்சரில். இதுக்கு நீங்கள் கேரண்டி.
கண்டிப்பாக அது எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேருக்கு தெரியும் அது.
ஓகே, இப்பேற்பட்ட உயர்ந்த எண்ணத்துக்கு மக்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க மேடம். நாங்களும் எங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக உங்களை தொடர்ந்து வழங்குறோம் மேடம். நீங்கள் பூரணமாக குணமடைஞ்சால் இன்னும் 1000 பேர் நல்லா இருப்பாங்கன்னா நீங்கள் இதுக்காக குணமடையணும். நாங்களும் இறைவன்களை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக ப்ரோ.
வணக்கம் மேடம்.
நன்றி நன்றி ப்ரோ. ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் லாஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். அந்த இப்போ நான் அனுப்புவேன் அவங்களுக்கு, இந்த சேனலுக்கு வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் அனுப்புவேன். இந்த மாதிரி 1 ரூபா 20 ரூபா 10 ரூபா போட்டு அசிங்கப்படுத்தாதீங்க. நான் தப்பாக சொல்ல அசிங்கப்படுத்துறீங்கன்ட்டு. அதுக்கு அதே கூகுள் பேயில் அக்கா நீங்கள் நல்லா வரணும், நாங்கள் கும்புற கடவுளை வேண்டிக்கிறோம் அப்படின்னு மட்டும் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், அது போதும். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியலையா, உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுற மாதிரி தோன்றுனா அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணிங்கனாலே எனக்கு போதும், வேறு எதுவுமே வேணாம். ப்ளீஸ் யாருமே என்னன்னு இல்லை, இந்த மாதிரி நொந்து போயிருக்க ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி பொதுமக்களாக இருந்தாலும் யாருமே ஆபாசமாகவும் கேவலமாகவும் இலக்காரமாகவும் பேசிடாதீங்க. அவங்களோட மனசை போய் பாருங்கள், அந்த மனசுக்குள்ளே எவ்வளோ வலி இருக்குதுன்னு போய் பாருங்கள், எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு போய் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்மளாம் ஒரு நல்ல மனிதராக நடமாட முடியும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். ஓம் சாய்ராம்.